உங்க திருப்பதிக்கு உங்க திருப்பதிக்கு கோட கோடி வந்தே. ஐயா திருப்பதிக்கு சுவாமி
நண்பா,
உங்க திருவடிக்கு அநேக கொடி வந்தோம்
ஆஹா, எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு.
சுவாமி.
என்னுடைய பாதத்தை பணிந்திருக்கிறாய், என்னுடைய ஆசீர்வாதம் பெற்றிருக்கிறாய்.
சரி.
என் அருகாமல் யாருடைய அருளால் வாழ வேண்டும் தெரியுமா? அடே நீ மங்க மகராசியாக வாழ்வாய்.
மன்னவா,
நான் வணங்கக்கூடிய சங்கரன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமான அருளால் புகழ்ச்சியாய் வாழ்வாய் என்றார்.
சரி சுவாமி, உங்கள் சித்தமை மண்டோரின் பாக்கியம்.
அது சரி.
இந்த
வா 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 வா,
ஆஹா,
நேரத்திலே ஒரு கேள்வியாச்சு.
சஞ்சய் இருக்கலாமா?
கேளு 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 கேளு.
எங்க வீட்டுல ஒரு கேள்வி கேட்க போட்டா சிவா.
ஐயோ கேளு அம்மா,
வீட்டுக்காரர் நீங்க சேர்ந்து
அம்மா ஒண்ணுனா 9 கூட கேளு நீ.
ஏமா அம்மா எங்க இருந்தா வரீங்க மேடமேனியா? சரி
நீ வந்தாதான் அவனுக்கு எழப்பாகுது.
சரி ஜீவா, மேடமேனியா வரானுங்க. எங்க வீட்டுக்காரனுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன்.
லக்கண பையனு கேளு.
ஏய்,
சாட்டை குடிச்சு கேளா.
ஏன் அவளுக்கு தெரியலனா கூட நீ சொல்லி கொடுத்துரு.
உன் பொண்டாட்டி எப்படியா கேட்பாலோ?
தமிழாட்டி பையன்
அண்ணவா, ஐயா அழைத்த சங்கதி என்னமோ?
நண்பாவா
முனியப்பா வா, சச்சின் எங்க போறான்? சச்சின் எங்க கூப்பிடுறான்? வாடா. எதுக்கு? எங்கடா? டேய், எங்க?
வாயா போயிட்டு
ஏய், அவனை கூப்பிடுற. உங்க அண்ணனை கூப்பிடுற.
நான் போயிட்டு வரேன் நோடி.
ஏய், சச்சின் கூப்பிடுறான் பாரு, என்னன்னு கேளு. ராஜா, அவன் கூப்பிடுறான் பாரு.
சுவாமி, என்றைக்கும் இல்லாமல் இன்றைய தினத்திலே இதோ சபைக்கு வரவழைத்த காரணம்.
கூப்பிடுறான் அவனை.
ஓஹோ, இந்த இலங்காபுரி நகரிலே, இந்த இலங்காபுரி நகரிலே என்னுடைய பங்காளாகிய கரதுஷ்டாதிகள் தண்டகாதிவனத்தில் இருக்கிறார்கள்.
சரி.
அவர்களுக்கு தினந்தோறும் விழா கொண்டு போவது என் தங்கையாகிய சூர்பனகனுடைய வேலை.
சரி.
ஆனா இருந்தாலும் இன்றைய தினத்தில் சமாதானத்தில் அமர்ந்திருப்போம். என் தங்கையாகப்பட்டவள் எப்போ வருகிறாரோ அப்போது எனக்கு அறிவித்து.
ஏய், இப்படியாக ராவணேஸ்வரன் மண்டோதரி சரி சிமாசனம் அமர்ந்திருக்க பஞ்சவடியில் இருக்கக்கூடிய ராமர் தர்பார் அவரால்.